ஸ்தோத்திரம், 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 மிக ஸ்தோத்திரம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 13ஆம் சங்கீதம் 1வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறைந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது பாடுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தாவீதினுடைய சங்கீதங்கள் முழுவதுமாக தியானம் செய்கின்றதான பொழுது அல்லது வாசிக்கின்றதான பொழுது அவருடைய வாழ்க்கையில் ஒரு விலை மதிப்பு மிக்கதான தன்னுடைய அனுபவத்தை தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக மாத்திரமல்லாமல் இன்று நம்முடைய வாழ்க்கையின் அனுபவங்களையும் படம் போட்டு காட்டுவதாகவே இவர் பாடின சங்கீதங்கள் முழுவதும் அமைந்திருக்கிறது. தாவீது தன்னுடைய மனதின் உணர்வுகளையும் தன்னுடைய நினைவுகளையும் ஒருபோதும் அவர் மறைத்ததே கிடையாது. தெய்வ சமூகத்தை தன்னுடைய உள்ளத்தின் ஆழத்தை ஊற்றிய சங்கீதங்களை அவர் பாடுகிறார். இந்த சங்கீதங்களில் அவர் மிக முக்கியமாக நாம் பார்ப்போமானால், கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரம் செய்வதும், தெய்வ சமூகத்திலே கடந்து வந்து புலம்புவதும், ஆனந்த களிப்போடு கூட கர்த்தர் சமூகத்திலே காத்திருப்பதும், தெய்வ சமூகத்தில் அநேக விதமான விண்ணப்பங்களையும் கேள்விகளையும் வைத்து அவர் பாடியிருக்கிறார். இவர்கள் அனைத்தும் கலந்திருந்தாலும் அநேகமாக அந்த சங்கீதங்கள் எல்லாம் அவர் எழுதி பாடி முடிக்கிறதான பொழுது கர்த்தரை துதித்தே அவருடைய சங்கீதங்கள் முடிவடைகிறது. தன்னுடைய வாழ்க்கையில பலவிதமான இக்கட்டிலும் தாவீது தேவனுக்குள் தன்னை திடைப்படுத்தவும் மகிழ்ச்சியா இருக்கவும் அவர் ஒரு நாள் தவறினதே கிடையாது. தான் செய்த பாவத்தை அறிக்கை செய்து பாடிய போதும் தன் உணர்வுகளை அவர் ஒரு நாள் மறைக்கவே கிடையாது. அவர் பாடினதான இந்த 13வது சங்கீதத்தின் முதல் 2 வசனங்களிலும் எதுவரைக்கும் என்கிறதான ஒரு கேள்வி 4 முறை கடந்து வருகிறது. தாவீதினுடைய அந்த மன ஆழத்தில் எவ்வளவு வேதனை புதைந்திருக்கும் என்பதை நமக்கு மிகவும் அழகாக இந்த வசனங்கள் விளக்கி காண்பிக்கிறது. கர்த்தர் தம்முடைய முகத்தை ஒருபோதும் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் மறைக்கிற தேவன் அல்ல. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகிற துன்பங்களும் தேவன் நம்மை விட்டுவிட்டது போன்ற ஒரு உணர்வை நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ளாக நாம் தள்ளப்பட்டாலும் அப்படிப்பட்ட நேரத்தில் தான் இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை தான் தாவீதும் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் அனுபவித்தார். எதுவரைக்கும் கர்த்தாவே உம்முடைய முகத்தை மறைப்பீர் என்று அவர் கதறுகிறார். சத்துருக்களால் மனம் உடைந்தவராக அவர் பாடுகிறார் தேவ சமூகத்திலே. ஆனால் இறுதியில் தேவனுடைய கிருபையிலும் ரட்சிப்பிலும் நம்பிக்கை கொண்டவராய் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று சொல்லி தன்னுடைய விசுவாச அறிக்கையுடன் இந்த சங்கீதத்தை அவர் முடிக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, இன்று ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் பல விதங்களிலும் நெருக்கங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் உண்டாகிறதான பொழுது, எதுவரைக்கும் கர்த்தாவே எனக்கு இந்த பாடுகள், எதுவரைக்கும் ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட வேதனைகளும் துக்கங்களும் என்று சொல்லி மனம் உடைந்தவர்களாக அநேக நேரங்களில் நீங்கள் காணப்படலாம். நம்முடைய உணர்வுகளை நாம் மறைக்க ஒரு நாள் வேண்டியதில்லை. என்ன காரியமாக இருந்தாலும் திறந்த மனதோடு கூட தேவ சமூகத்திலே கர்த்தரிடத்திலே கடந்து வருகிறதான பொழுது உங்கள் வாழ்க்கையில உண்டாயிருக்கிறதான சகலவிதமான நெருக்கங்களையும் பாடுகளையும் பிரயாசங்களையும் வேதனைகளையும் துக்கங்களையும் கர்த்தர் சமூகத்தில் நீங்கள் தெரியப்படுத்துவீர்களானால் கர்த்தருடைய கிருபை உங்களை முற்றிலுமாய் தாங்கும். கர்த்தருடைய கிருபை முற்றிலுமாக உங்களை பொதிந்து பாதுகாக்கும். அப்பொழுது உங்கள் இருதயம் நிச்சயமாக கர்த்தருடைய அந்த பேரின்ப மகிழ்ச்சியினால் அது முற்றிலுமாக நிரப்பி நீங்கள் ஆனந்த களிப்படைவீர்கள். சங்கீதக்காரர் தாவீது தன்னுடைய நெருக்கத்தின் மத்தியிலும் தான் தேவ சமூகத்தில் தெரியப்படுத்தினதான பொழுதும் கூட அவர் கடைசியாக பாடுகிறார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார், ஆகினால் நான் அவரை பாடுவேன் என்று சொல்லி. நீங்கள் தேவ சமூகத்திலே தெரியப்படுத்துகிறதான பொழுது உங்களுடைய காரியங்களை அறிகிறவர் ஒருவர் மாத்திரம்தான். அவர் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் உங்கள் ஜெபங்களை கேட்டு உங்கள் விண்ணப்பங்களை கேட்டு வாழ்க்கையில விடுதலை கொடுப்பார், நன்மைகளை செய்வார். அப்பொழுது சங்கீதக்காரர் தாவீதை போல நீங்களும் பாடுவீர்கள், அவரை மகிமைப்படுத்துவீர்கள். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார், கர்த்தருக்கு நன்றி ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவீர்கள். ஒவ்வொரு நாட்களும் அவர் செய்த நன்மைகளை மறக்காதவர்களாக, அதிசயங்களை மறக்காதவர்களாக தெய்வ சமூகத்தில் காணப்பட முடியாத தெய்வ சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்கள். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் அனுபவித்து எனக்கு இந்த பாடு ஏன், எனக்கு ஏன் இந்த பிரயாசம் என்று சொல்லி, இது எவ்வளவு நாள் நான் கஷ்டப்பட வேண்டும் என்று சொல்லி பலவிதமான கேள்விகளோடு இருக்கிற தம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே கண்ணோக்கி பார்ப்பீராக. நீர் என்ன அவர்களுடைய வாழ்க்கையில செய்ய விரும்புகிறீரோ என் தகப்பன் செய்வீராக. அதற்கு ஆண்டவரே தகப்பனுடைய கரத்தில் யாவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையினாலே யாவரையும் கர்த்தர் தேற்றுவீராக, பலப்படுத்துவீராக, நன்மையான காரியங்களை செய்யும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம்.